கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜெரார்டு. நான் வந்து நாமக்கல் மாவட்டம் பூச்சத்திலிருந்து வந்திருக்கேன். இங்கே இயேசு முன் சிறார் ஊழியத்துக்கு வந்திருக்கேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்து பேக்ரவுண்டு. கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் ஒரு சில விக்கிரகங்களுக்கெல்லாம் மாலை போட்டு போகிறது, அக்னி சட்டி எடுக்கிறது, இது மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பக்காவாக ஹிந்து பேக்ரவுண்டில் இருந்தோம். உடம்புல ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து எங்கள் சொந்தக்கார பையன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து இயேசுவை பற்றி சொல்லுவார். நான் பெருசாக வந்து எடுத்துக்க மாட்டேன், ஏன்னா நான் ரொம்ப பக்தி வைராக்கியமாக இருந்தேன். சரி, ஒரு டைம் வந்து எல்லா இடத்துக்குமே நாங்கள் போன இந்து கோயில் எல்லா கோயிலுக்குமே போயிட்டு பார்த்தோம். எந்த இடத்துலையுமே எனக்கு உடம்புல அந்த பிரச்சனை சரியாகலை. ஹாஸ்பிட்டலுக்கும் போனோம், அங்கேயும் சரியாகலை. சரி, இயேசுவை பற்றி தம்பி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கானே, ஒரு டைம் போய் ஜெபிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போகும்போது ஒரு முன்னேற்றம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். அது இயேசு ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 பர்சன்ட் பக்கமாக ஜெபம் பண்ணியிருப்போம். ஒரு போராட்டமான சூழ்நிலை இருக்கும், ஒரு பயம் இருக்கும், மரண பயம் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஏதாவது சாப்பிட முடியாது, ஏதோ ஒரு போராட்டம் இருக்கும், ஒரு விடுதலை இல்லாமல் ஏதோ ஒரு தம்ப் பண்ணி வச்சிருக்கிற மாதிரியே இருக்கும், ஒரு ஃப்ரீயாக நார்மல் பர்சன் மாதிரி இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம JasJemi channel வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு முன்னாடி இருந்தே பார்த்துருக்கேன். அப்போல்லாம் இங்கே சத்தியத்தை பார்க்கும்பொழுது ஒரு சில விஷயங்கள் எனக்கு கரெக்டாக கனெக்டிவிட்டி ஆகும். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணுற மாதிரி வீடியோ பார்த்தேன். சரி, ஒரு விசுவாசத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நான், அம்மா, அப்பா 3 பேரும் ஃபேமிலியோட வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜெபிக்கும் பொழுது இல்லை ஜெபக்கூடத்துக்கு போனாலோ இது மாதிரி ஏதாச்சும் ஜெபிக்கிற இடத்துக்கு போனாலோ எனக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு எப்பயுமே அலக்களிக்கும். யாராச்சும் வந்து கை வச்சு ஜெபிச்சாலோ இல்லை ஜெபக்கூடத்தில் இருக்கும்போதோ ஆராதனை வேலையிலேயே எனக்கு வந்து உடம்பு ஷேக் ஆகும், உடம்பு ஆடுற மாதிரி இருக்கும், டக்குன்னு ஆடும். அது ஜெபிச்சாங்கன்னா நல்லா கீழே விழுந்து உடம்பு புரட்டும், ஆனால் விடுதலை ஆகாது. இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இயேசு முன்சிறார் ஊழியம் தென்காசி இங்கே வந்து PASTOR.SUNDAR SINGH பாஸ்டர்கிட்ட வந்தோம். இங்கே ஜெபிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் அலக்களிச்சுது. ஆனால் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அலக்களிச்ச ஆவி எல்லாமே என்னை விட்டு வெளியில போயிடுச்சு. ரொம்ப அலக்களிச்சுது. அலக்களிச்சு ஒரு 8 ஆவிகள் பக்கமாக என்னை விட்டு வெளியே போயிடுச்சு. கிருபையில கர்த்தர் விடுதலை கொடுத்தாரு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10:30க்கு வந்தோம், ஒரு 1:30 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மணி 3.5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா அலக்கழிச்சது. ஆனால் அலக்கழிச்சும் கர்த்தர் வந்து ஏசப்பா ஜெயம் கொடுத்தாரு, ஃபுல்லாக விடுதலை கொடுத்தாரு. இப்போ ஃப்ரீயாக இருக்கேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஊழிய அழைப்பு வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நினச்சிருக்கிறேன். அதுவும் ஆண்டவர் அன்னைக்கு பேசினார், அதையும் கன்ஃபார்ம் பண்ணார். ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு எங்களுக்காக. வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்டரும் இங்கே ஊழியம் பண்ணுற எல்லாருமே, குடும்ப பாஸ்டர் குடும்பம் ஊழியம் பண்ணுறவங்க எல்லாமே ரொம்ப எனக்காக சிரமம் எடுத்து ஆண்டவரோட ஜெபிச்சாங்க. அதுக்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ வந்து குடும்பத்தில் வந்து நாங்கள் விடுதலையோட போகணும்னு நினச்சி வந்தோம். இன்றைக்கி அதே மாதிரியே ஏசப்பா கிருபையில இன்றைக்கி சந்தோஷமாக விடுதலையோடு நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். ஏசப்பா நாம மகிமைப்படட்டும். இது மாதிரி போராட்டத்தில் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு டைம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏசப்பா விடுதலை தருவாருன்னு நான் வந்து தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா நான் விடுதலை ஆயிருக்கேன். எத்தனையோ இடத்துக்கு போய் விடுதலை ஆகாது, இங்கே விடுதலை ஆயிருக்கேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து ரொம்ப பலவீனமானவன். ஹார்ட் அட்டாக் வந்திருந்தது. அதில் வந்து உடம்பு ரொம்ப பலவீனம் ஆனவன். என்னுடைய மகனுக்காக நாங்கள் விடுதலைக்காக நாங்கள் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து பூச்சத்துலேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எனக்கு தெரியாது பாஸ்டர் ஐயாவை. எங்கள் பையன் சொன்னாப்படி இந்த இடத்துக்கு போனோம்னாக்கா விடுதலை ஆகும், கன்ஃபார்ம் விடுதலை ஆகும், ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எங்கள் பையன் சொன்னாப்படி. எங்கள் பையனுக்காக நாங்கள் எல்லா பக்கமும் போயிருக்கோம். இருந்தாலும் இங்கே வந்து தென்காசியில் வந்து இயேசு முன் செல்வம் சர்ச்சுக்கு வந்தோம்.
இயேசு முன் செல்லும் ஊழியம் முன் செல்லும்.
சர்ச்சுக்கு வந்த உடனே உள்ளே வந்து சர்ச்சு மேலே படியை ஏறும்போதே வாக்குத்தத்தத்தை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மனமகிழ்ச்சியாக இருந்தது. ஆண்டவர் கிருபை. வந்தோடனே பாஸ்டர் ஐயா, எங்கள் ஜெபம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து எங்கள் பையனுக்காக ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் போராடி ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரு. அதே போல் எனக்கு வந்து உடம்புல வந்து பலவீனமாக இருந்தது. அதாவது சரியாக சாப்பிட முடியாது, வயிறு உப்புசமாக இருக்கும், நின்னா கால் வலிமை இல்லாமல் மாதிரி ஏதோ மாதிரி இருக்கும், பலன் இழந்தது போல் இருக்கும். எனக்கு டெலிவரிஸ் ஆச்சு. இந்த டெலிவரிஸ் ஆன பிற்பாடு நாங்கள் நைட்டு ட்ரெயினில் வந்து தூக்க கலக்கணும்னு கூட நான் நினச்சேன். அதெல்லாமே ஒன்றுமே இல்லை, எனக்கு நல்லா இருக்கு உடம்பு. இந்த டெலிவரிஸ் எடுத்து இந்த பாஸ்டர் குடும்பத்துக்காக எங்களுக்காக ஜெபம் பண்ண குடும்பம் அத்தனை பேர்த்துக்கும் மேலே கோடான கோடி சொத்துன்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. இதை இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பையனுக்காக நாங்கள் எத்தனையோ சில இடத்துக்கெல்லாம் போய் ஜெபம் பண்ணியிருக்கிறோம். விடுதலை ஆகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் முழு விடுதலை கிடைக்கல. ஆனாலும் இங்கே வந்து நாங்கள் எங்கள் பையனுக்கு விடுதலைக்காக வந்திருந்தோம். கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம். பூர்ண விடுதலை மகனுக்கு ஆண்டவர் கொடுத்தாரு. அவர் நாம மகிமைப்படணும். இது போல் எத்தனையோ இடத்துல நாங்கள் சாட்சி உள்ள குழந்தைங்களா வரணும். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமைப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால.